இந்த வீடியோவில் இரண்டு ஏக்கர் எழுபத்தி நான்கு சென்ட் கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். தார் ரோட்டில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் கிராமத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தண்ணீர் வளத்தோடு இருக்கக்கூடிய கிணறோட இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரில் இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் விற்பனைக்கு இவர்கிட்ட இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகரில் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் எழுபத்தி நான்கு சென்ட் இருக்குங்க. இது கரிசல் மண் நிலம், புன்செய் நிலம், வயல் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. கிராமத்துக்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டில் இருந்து கரெக்டாக நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு கிணறும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குது. மூன்று ஹெச்பி மோட்டார் இருக்குது. பத்துக்கு பத்து சைஸில் ஒரு சின்ன மோட்டார் அறை இருக்குங்க. இந்த இடம் பிள்ளைவாள் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. பிள்ளைவாள் சமுதாயம் அல்லது நாய்க்கர் சமுதாய மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் சைவ பிள்ளைவாள் சமுதாயத்திற்கு இடம் கொடுக்கப்படும்னு உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மொத்தமாக இரண்டு ஏக்கர் எழுபத்தி நான்கு சென்ட் இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.